Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஜிலேபி மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. இது வந்து வீட்டில் அரைச்சது, காரம் நல்லா உரைக்கும். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பும் சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு 1/2 லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வேறு எந்த ஒரு மசாலாவும் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற மசாலா மட்டும் இருந்தால் போதும். நம்ம சூப்பரான நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த மசாலா இருந்தாவே போதும். நம்ம கடைகள்லாம் கிடைக்கும்ல, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை வந்து இதுலேயே ரெடி பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஜிலேபி மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது மேலே நம்ம இந்த மசாலாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நீங்கள் க்ளீன் பண்ணும்போதே அந்த வாலை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மசாலா தடவும் பொழுதும் அது வந்து நம்ம பிடிச்சி மசாலா அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமுமே மசாலா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு கீரல் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளாரெல்லாம் மசாலா நல்லா இறங்கி மீன் வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா மீன் துண்டுகளையும் நான் அப்ளை பண்ணி வச்சிட்டேங்க. இதை 1 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சிக்கலாம். 1 ஹவர் கழிச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி தவாவில் தான் வெளியே அடுப்பில் வந்து பொரிக்க போகிறேன். அதுக்காக அடுப்பை வந்து பற்ற வச்சு விட்டுட்டு தவாவை சூடுபடுத்திட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம மீன் போடும்போது இந்த மாதிரி வாழை பிடிச்சு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் வாழை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் ஒரு 3 மீன் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. ரொம்ப அனல் போட தேவையில்ல, மீடியமாக அனல் வச்சு நம்ம மீனை வந்து பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க.
என்ன இருந்தாலும் இந்த அடுப்பில் வந்து தவாவை வச்சு நம்ம செய்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாம் கரெக்டாக நல்லா காரசாரமாக, ரொம்பவும் காரம் இல்லை, நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா காரசாரமாக உப்பு உரப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. கரெக்டாக இருந்தது நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே. நல்லா மீன் வந்து மசாலாவில் நல்லா வந்து மசாலா வந்து நல்லா உறிஞ்சிட்டு இருந்ததுங்க. மீன் வந்து சாப்பிடும் பொழுதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ரெண்டா பக்கமுமே மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த மீனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து வேக வைக்க வேணாம், நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு ரொம்ப டேஸ்ட்டான நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சொல்லியிருக்கிற இதே அளவுகளோட மசாலா சேர்த்து இந்த அளவு மீனுக்கு இந்த அளவு மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சண்டே வரும்போது எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி மசாலா வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.